ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம் குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க அன்பு நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய வணக்கங்கள். முயற்சி, லாபம், எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய மீனராசி என்பதே உங்களுக்கு இந்த ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள். பொதுவாக ராசிநாதனும் அல்லது சுப கிரகங்களும் நமக்கு சாதகமாக இருந்தால் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதன்படி இந்த ஆடி மாதத்தில் உங்கள் ராசியில் ராகு பகவானும், மூன்றாம் இடத்தில் உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானும், அவரோடு செவ்வாய் பகவான் குருமங்கள யோகத்தோடு இணைந்து அமர்ந்திருக்கின்றார். ஐந்தாம் இடத்துல சூரிய பகவானும் அவரோடு புத பகவானும், ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை சுக்கிர பகவானும் அமர்ந்திருப்பார். ஆடி பதினாறாம் தேதியிலிருந்து சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சு விடுவார். ஏழாம் இடத்துல கேது பகவானும் விரயஸ்தானமாகிய பன்னெண்டாம் இடத்துல சனி பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த மாதத்துக்கான கிரக அமைப்புகள். பொதுவாக வந்து உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது இந்த மாதம் முழுவதுமே பெரிய அளவுக்கு முயற்சி செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ் இவைகளில் உங்களுக்கு அதிகமான நாட்டமும் யோகமும் கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. சகோதர வர்க்கத்தாலும் அண்டை அயலாளர்களும் உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். பாக்யாதிபதி ஆகிய செவ்வாய் பகவான் அமர்ந்து குருவோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறது சகல நன்மைகளும் லாபத்தோடு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் பணப்பொருளாதாரம் இந்த மாதம் முழுவதுமே சிறப்பாக இருக்கும். கடன், நோய், வம்பு வழக்குகள் காணாமல் போய்விடும். தெய்வ அனுகிரகத்தால் இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் காணக்கூடிய அளவுக்கு இருக்கும். இதுவரை இருந்து வந்த பொருளாதார பிரச்சனைகள்லாம் மாறி சுமூகமான இணக்கமான சூழ்நிலைகள் கிடைக்கும். இதன் மூலமாக கடன் கட்டுறது, கடன் அதே போல் வட்டி கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது, இதெல்லாம் கரெக்டான நேரத்தில் கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தேவையற்ற கடன்களெல்லாம் அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெரிய பெரிய கடன்கள் எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு தீரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. புதிதாக அதாவது செவ்வாயின் அனுக்கிரகத்தினால வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் கட்டட சம்பந்தப்பட்ட கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பலன்கள் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தில் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து வியாபாரிகளுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஆடி மாதம் நிறைய தள்ளுபடி போடுவாங்க. ஆடி தள்ளுபடியில் நிறைய வியாபாரங்கள் பல்கி பெருகிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
வியாபாரங்கள் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் தொழிலாளர்கள் தொழில் நன்றாக இருக்க வேண்டும். இது ரெண்டுமே இந்த மாதத்தில் நல்ல சிறப்பான யோகத்தை கொடுக்குது. அதில் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள். எதிர்பார்த்த லாபங்கள்லாம் நிச்சயமாக உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் மற்றும் வியாபாரம், தொழிலாளர்கள், வியாபாரிகள் இந்த மாதம் முழுவதுமே திருப்திகரமான சூழ்நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மாதம் நல்ல சுபமான மாதம். எதிர்பார்த்த பல விஷயங்கள்லாம் கை கொடுத்து வருவதற்கும் அல்லது எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நிறைவேறுவதற்கும் யோக பலங்கள் நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பாக மாணவர்களுக்கு சுபமான மாதம். ஆசிரியர் மாணவர் உறவு நல்லபடியாக இருக்கும். அதே போல் சக மாணவருடைய நட்பும் யோகத்தோடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் அல்லது அரசு துறைக்கு போகிறதுக்காக அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திங்க. அஞ்சாம் இடத்தில் அமர்ந்த மூன்று கிரகமும் உங்களுக்கு ஆறு விதமான பலன்களை தரப்போகிறது. அதுவும் லாப பலன்களை தான் தரப்போகிறது. எவ்வளோ சிக்கல் சிரமங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அதெல்லாம் மாறக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. அடுத்து பெண்களுக்கு சுபமும் யோகமும் லாபத்தோடு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யமும் பலமும் ஏற்படும். குரு பார்க்கக்கூடிய நன்மை. குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால சுபமங்கலங்கள் நிறைய கிடைக்கும். வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் அன்பும் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையறக்கான வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் உண்டு. குறிப்பாக சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய பெண்களுக்கு மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளியிடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. தூரதேச பயணம் அல்லது அருகில் ஏதாவது ஆலயங்களுக்கு செல்வதற்கான கணவன் மனைவி குழந்தைகளோடு ஆலயங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிச்சயமாக நடக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ஒரு கை கொடுத்து உதவக்கூடிய மாதமாக அமையும். குறிப்பாக ஆடை வியாபாரங்கள் சம்பந்தப்பட்டது, கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு, கட்டிடத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக நிறைய கிடைக்கப் போகிறது. அப்போ பெண்களுக்கும் இந்த மாதம் சுப பலன்களே நிச்சயமாக கிடைக்கும். மீனராசி பெண்களுக்கு நல்ல லாப பலன்கள் கிடைக்கும். மீனராசி என்பதிலே பொதுவாக இந்த மாதத்தில் என்ன யோகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, நல்ல நாட்கள் இருக்குன்னு பார்க்குறப்ப, இந்த மாதத்தில் ஆடி மாதம் மூன்றாம் தேதி மற்றும் பத்தொன்பதாம் தேதியில் பிரதோஷ தினங்கள் வருகிறது. நந்தியம்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. அடுத்து ஆடி ஆடி மாதம் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் பௌர்ணமி திதி வருகிறது. ஆடி பௌர்ணமியில் அவரவர் இல்லத்து குலதெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து நீங்கள்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கானது இந்த மாதத்தில் தான் வருது. சுபமும் யோகமும் லாபத்தோடு கிடைக்கக்கூடிய இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கை சிறப்பான முறையில் பயன்படுத்திக்கங்க.
அடுத்தபடியாக மிக முக்கியமான விஷயம், முன்னோருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டுமென்றால் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியில் அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களை நினைத்து திதி, தர்ப்பணம், வழிபாடு இவையெல்லாம் செஞ்சீங்கன்னா முன்னோருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆடி பூரம் வருகிறது. தாய் ஆண்டாளம்மாவுடைய பிறந்தநாள், அவதரித்த நாள், திருநாள். அந்த நாளில் ஆண்டாளம்மா வழிபாடு பண்ணுங்க. இந்த ஆடி மாதம் முழுவதும் ஆடி வெள்ளிக்கிழமை ஐந்து வெள்ளிக்கிழமை வருகிறது. இந்த ஐந்து வெள்ளிக்கிழமைகளிலும் அம்மன் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. சகல யோகமும் நன்மைகளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பொதுவாக மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு சுபமான மாதமாக அமைய காத்திருக்கிறது. எதிர்பார்த்த பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் இடத்தில் அமர்ந்த மூன்று கிரகனால் உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எதிர்பார்த்த ப விஷயங்களும் அதே மாதிரி இந்த கடன் நோய் வம்பு வழக்கெல்லாம் பெரிய அளவில் பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகளும் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. ஆடி மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அமோகமான லாபங்கள் நிறைய கிடைக்கிறதுனால இவற்றையெல்லாம் சிறப்பாக பயன்படுத்தி நல்ல மாதமாக அமைக்க இனிய நல்வாழ்த்துக்கள்.